Deepavali வந்துருச்சு, வெடி வீடியோ போடாமல் எப்படி?
ஆமா ஆமா, அதுக்கு தானே மச்சான்.
ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியும் சிவகாசி வெடியும் கலந்து வந்து ரெண்டு பாக்ஸில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துருவோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கத்தி கொண்டு வரல. ஸோ அதனால் ஒரு கிளாஸ் ஹோல்டர் இருக்குது, அதை வச்சு கட் பண்ணிக்குவோம். ஓகே, அடுத்து இந்த பாக்ஸ். ஓகேங்க, நம்ம அன்பாக்சிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே என்னென்ன வெடி இருக்குன்னா, கால் கிலோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெடி வந்து வாங்கியிருக்கேன் சாம்பிளுக்கு தான். ஸோ அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவில் வந்து பேப்பர் வெடி தான். ஆனால் இது வந்து உள்ள கலர் பேப்பராக வரும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இதை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு கிலோ பேப்பர் வெடி, கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, அதை ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறதுலே இதாங்க பெரிய வெடி, ஒரு அஞ்சு கிலோ பேப்பர் வெடி. இதோட திரி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகும், இதை கொஞ்சம் நம்ம சேஃபாக தான் வந்து வெடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சணல் குண்டுன்னு சொன்னாங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ அதனால் அது ஒரு நாலு மட்டும் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இது ஒரு சணல் வெடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பிஜில் வெடி மாதிரி இருக்குது. இதோட சவுண்டு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, வெடிச்சு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை வெடியில் வந்து நம்ம எப்போவுமே வழக்கமாக வாங்குற இந்த யானை வெடி கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா இது சின்ன வயசுலேருந்து நாங்கள் வெடிச்சிருக்கோம், சூப்பராக இருக்கும் சவுண்டு. ஸோ அதனால் யானை வெடி வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாட்டு வெடி தான், வெள்ளை பேப்பர் மட்டும்தான் கொஞ்சம் கலராக இருக்குது. இது வந்து ஒரு முப்பது சாட்டுன்னு சொல்லுவாங்க, முப்பது அவுட்டு மாதிரி மேலே போய் வெடிக்கும். இதை வந்து வெடிச்சு காமிப்போம் அப்புறமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானம், இந்த கோயில் திருவிழாலாம் விடுவாங்க பார்த்தீங்களா வானம், அதுக்கு வந்து உள்ளது. அதுக்கப்புறம் பட்டாசு பால் மாதிரி இது ஒரு, இது என்னன்னு சொல்லுவாங்க, ஆ தோரணங்க, இது குண்டு குண்டாக இருக்குது அந்த தோரணம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன் அவுட்டு, இது வந்து இடிமின்னல்னு சொல்லுவாங்க, கன் அவுட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ளது, நல்லா பெருசாகவே இருக்குது. அதுக்கப்புறம் சிவகாசி பட்டாசுல ஒரு ஆல் கைண்ட் ஆப் வந்து அவுட் வந்து வாங்கியிருக்கோம், கலர் அவுட்டு, அதுக்கப்புறம் நார்மல் அவுட்டு இதெல்லாம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் புதுசாக ட்ரெண்டிங் சொல்லிட்டு ஒரு சிலிண்டர் வெடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் சிலிண்டர் நம்ம அடுப்பு பற்ற வச்சு தான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அதை வெடிக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அவுட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்டு வெடியில் நிறையா வெரைட்டி இருக்குது, அது வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ அதனால் கிடைச்சதை மட்டும் நம்ம லோக்கலில் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம வேணும்னா அடுத்த வருஷம் நிறையா வெடி வாங்கி இன்னும் நல்லா பெரிய வீடியோ வந்து நல்லா பண்ணலாம். ஸோ அதனால் இப்போ இருக்கிறத மட்டும் வச்சு நம்ம வெடித்து டெஸ்ட் பண்ணி வந்து பார்ப்போம். அவ்வளோதாங்க. இப்போ இன்னொன்று மறந்துட்டேன், இதாங்க இந்த அல்மாரெலாம் வச்சுருப்பார்ல கையில், அது ஒன்றுங்க கடாயுதம்னு சொன்னாங்க, இதில் என்னமோ பொரியும்னு சொன்னாங்க. இதே நம்ம எப்படி இருக்குன்னு வெடித்து பார்த்துருவோம். ஓகே, இப்போ அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெடித்து சிதற விட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். இப்போ நம்ம நாட்டு வெடியிலே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் வெடி, அதாவது சணல் வெடி வந்திருக்கு. இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெடித்து பார்க்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு வாட்டர் can இருக்குங்க, இதுக்குள்ள சொறி இதை வச்சு வெடித்து பார்ப்போம். பிடிச்சிருச்சுடா.
அம்மா அடே அப்பா, காது கிழியுதுங்க. சின்னமாக இருந்தாலும் நல்லா பயங்கர ஃபோர்ஸாக இருக்குது. இங்கே பாரு, தரையெல்லாம் கொஞ்சம் பேர் தெரிஞ்சிருச்சு. ஓகே, அடுத்ததாக அடுத்த வீடியோ வந்து டெஸ்ட் வந்து பண்ணி பார்ப்போம். மறுபடியும் ஒன்று வச்சு அடித்து பார்ப்போம். அம்மே ஒரு ஒரு அப்பா, சின்ன வெடியாக இருந்தாலும் நல்லா தெரிக்குதுங்க. ஓகே, அடுத்த வெடியை வச்சு வந்து வெடிச்சு பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை கிலோவில் பேப்பர் வெடி இருக்குது. இதை வந்து வெடிச்சு பார்ப்போம். அம்மே, வெயில் அடிக்கிறதுனால திரி போகிறதே தெரிய மாட்டேங்குதுங்க. ஓடிடுறா ஓடிடுறா. அப்பா இங்கே பாரு, பேப்பர் பறக்கிறத. நல்லா பேப்பர்லாம் கிழிஞ்சு ஓடிடுச்சுங்க. ஓகே, இதோட தன்மைக்கு ஏற்றாப்புல அதுவும் வெடிச்சிருக்கு. இப்போ மூணாவதாக பார்த்தீங்கன்னா சணல் குண்டு இருக்குது. இதை வந்து வெடிச்சு பார்ப்போம். அணுகுண்டு மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா பெருசாக இருக்குங்க. பிடிச்சிருச்சுடா. அப்பா ஐயோ, காதை கிழியுதுடா. இங்கே பாரு, சணல்லாம் சணலே காணாங்க, அந்த மாதிரி இருக்குது. பயங்கர எஃபெக்ட் இது. ஓகே, அட அப்பா, இடமே செதஞ்சு போச்சுடா. இங்கே பாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாவதாக யானை வெடி தாங்க இருக்குது. இப்போ இதை வந்து வெடிச்சு பார்ப்போம். யானை வெடியில இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குங்க. பெரிய யானையாக இருக்கும் போல். பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு. பேர் தாங்க யானை வெடி, ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. பிஜிலி வெடி மாதிரி தான் சவுண்டு வந்து கிடக்கு. பெரிய யானையாக இருக்குது, ஆனால் அதுக்கு சத்தே இல்லை போல். இப்போ அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா கலர் பேப்பர் வெடிங்க. ஒரு கிலோலே கலர் இதை வந்து வெடித்து கலர் கலராக சிதறுனாங்க. பார்ப்போம் இது கலராக வருதா இல்லை வெறும் பேப்பராக வருதா அப்படின்னு. திரியெல்லாம் பார்த்தா அந்த சாட்டைன்னு சொல்லுவோம்ல, அதுதாங்க வச்சுருக்காங்க இதுக்கு திரி. ஐயோ பிடிச்சிருச்சா பிடிச்சிருச்சு. இது எப்போ போகும் தெரில திரி. ஆ போதும் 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 போதும்.
அப்பா என்னங்க கலர் வெடின்னு சொன்னாங்க, ஒன்றையும் காணோம், கலர் பேப்பரையும் காணோம், ஒரு கருமாதியும் காணோம். பேருக்கு ஒரு ரெண்டு மூணு தாங்க வச்சுருக்காங்க, இவ்வளோதாங்க. மற்ற எல்லாமே பேப்பர் தாங்க. இது பேப்பர் வெடின்னே சொல்லியிருக்கலாம், கலர் வெடின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி விட்டாங்க. ஆறாவதா ரெண்டு கிலோ முரட்டு பேப்பர் வெடிங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். திரி என்னன்னா சின்னோண்டா கொடுத்துருக்காங்க. ஐயோ போயிட்டா, எங்கே ஒன்றையுமே காணா. அப்பா இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ நேரம் சென்றா வெடிக்குது? அடே அப்பா, ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணியாச்சு. நல்லா நிறையா பேப்பர் தான் கிடக்கு. ஓகே, அடுத்த வெடியை வந்து பார்த்துருவோம். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா முப்பது சாட் அவுட்டு. இதை தான் வந்து வெடிக்க போகிறோம். பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சா பொரியுது. ஐயா ஐயா, இதையும் நம்மளை ஏமாற்றி விட்டாங்க. முப்பது சாட்டு கண்ணை விட்டுன்னு சொல்லிவிட்டு கலர் வெடியை கொடுத்து விட்டாங்க. அது பாட்டில் மேலே போய் கலர் கலராக புரியுது. சை ஸோ சார். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோலாம் பெரிய பேப்பர் வெடி இருக்குங்க. இதை தான் வந்து வெடிச்சு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா திரி எங்கடா காணான்னு பார்த்தா இதுக்குள்ளே இருக்குது. நம்ம பேப்பரை வந்து பிச்சுட்டு உள்ள பார்க்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், பாம்பு மாதிரி உள்ளே சுருட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த திரி வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். இதை வந்து நம்ம யார் வெடித்தாலும் இதை வந்து ரொம்பவே சேஃப்டியாக வந்து வெடிங்க. நாட்டு வெடி மட்டும் சரியான ஃபாஸ்ட்டாக வந்து போகும். நம்ம திரியை கொஞ்சம் நல்லா லென்த்தாகவே கிழிச்சுட்டுக்குவோம். ஓகே, ஓடுறதுக்கு தயாராகவே இருப்போம். ஏன்னா அது ஃபாஸ்ட்டாக போகும். பிடிச்சிருச்சுடா, ஓடுறா ஓடுறா ஓடிடுறா.
அட அப்பா, வெடித்ததுலே இதாங்க முறையான வெடி. பேப்பரை பாருங்க எவ்வளவுன்னு. அடே எங்கள் அப்பா, புகையை பாருங்க, சரியான எஃபெக்ட்டுங்க. இதான் வெடினா தரமான வெடி, இது மட்டும்தான். ஒன்பதாவதா கண்ணை விட்டுங்க. இதில் திரி எங்கே கொடுத்துருக்காங்கன்னே தெரியலை. இதுதான் பிச்சு பார்க்கணும் போல். இங்கே எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? ஆ, இந்தா இருக்குது. ஓகே, பத்திக்கிச்சுடா. அடே அப்பா, சரியான சவுண்டுங்க. ஏரியாவே சும்மா அதிருது, பயங்கரமாக இருக்குது. சரியான அவுட்டு போகுதுங்க. கன்னை விட்டுனா கன்னை விட்டு தான், கன்று மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோரணத்தை வந்து கரெக்டாக வந்து கட்டி விட்ருக்கோம். இப்போ இதை கொளுத்தி இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பிடிச்சிருச்சா? ஐயோ, இதெல்லாம் அவ்வளோ புகையாக இருக்குது. அது ஒரு ரெண்டு குண்டு வெடிக்காமல் கிடக்குங்க. பழசு எதுவும் கொடுத்துட்டாங்களா? ஒரு ரெண்டு மூணு வந்து வெடிக்காமல் இருக்குது. இதை லைட்டாக கொளுத்தி விட்டு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு வந்து வெடிக்காமல் இருக்குங்க. பிடிச்சிருச்சு. அப்பா, இன்னும் ரெண்டு பேலன்ஸ் இருக்குது, அதையும் வந்து வெடிச்சு விடுவோம். ஒன்றை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் மேற்கு கட்டி விட்டோம் போல. அதான். எப்பா, ரெண்டு குண்டை நல்லா சேர்ந்து வெடிக்கிறதுனால காதெல்லாம் அப்படியே கொய்யுங்குதுங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்ததாக வானம் வந்துருக்கு, அதை விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் வானம் வந்து நமக்கு கூட தெரியாது, லைட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம நாட்டு வெடியெல்லாம் வெடித்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட மிச்சம் இருக்கிறது வந்து ஸ்கை ஷாட்டு தான். அதில் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். இப்போ சின்னதுலேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நம்ம ரெண்டாவது சைஸு ஸ்கை ஷாட்டை தாங்க விட்டு பார்க்க போகிறோம்.
ஓகே, அதுக்கேற்றாப்புல போகுது. அடுத்ததாக மூணாவது சைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ டெஸ்ட் வந்து பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக நாலாம் நம்பர் சைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை தாங்க இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வேறு லெவல்ரா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியிலே ஒரு அவுட் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எப்படி வெடிக்குது அப்படின்றத வந்து பார்த்துருவோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் இன்ட்ரோலே காட்டாத கடைசி சைஸ், அதாவது ரொம்பவே பெரிய சைஸ் அஞ்சு inch red and green Niagara பால்ஸுங்க. டேங்க அப்பா, வாவ், சரியான பெருசுங்க. கீழே வரை விழுகுதுடா. எப்பா வேற லெவலு. அவ்வளோதாங்க, நம்மக்கிட்ட இருந்த எல்லா வீடியோ வந்து நல்லா வெடிச்சு முடிச்சிட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிங்க. நீங்களும் வந்து கிராக்கர்ஸ்லாம் வெடிக்கிறீங்க அப்படின்னா இப்போ ரொம்பவே பத்திரமா வெடிங்க. இந்த வருஷம் தீபாவளி வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் டம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வெடி வந்து நமக்கு வந்து கிடைக்கல. நெக்ஸ்ட்டு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா தரமாக வந்து நம்ம வெடியெல்லாம் இறக்கி பயங்கரமாக வந்து கொண்டாடுறோம். ஃபைனலாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம்.